என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இங்க வா, வந்து இப்படி பக்கத்துல உட்காந்துக்க வா. உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் கேட்கணும். என்ன அப்படின்னா, என்னை பத்தி தவறுதலா சில விஷயங்கள்ல நான் சொல்லாத விஷயங்களை கூட சொன்னேன்னு சொன்னா மற்றவங்க சொல்லி, இது பாபா சொல்றாரு, இது உன்னோட அப்பா சொல்றாரு, உன்னோட ஐயா சொல்றாரு, உன்னோட தாத்தா சொல்றாரு, இல்லை குரு ஆசான் இந்த மாதிரி சொல்லி நான் சொல்லாத விஷயத்த உங்ககிட்ட சொன்னா சொன்னாங்கன்னா அந்த விஷயத்த நீ நம்புற. அதே தருணத்துல உனக்கு நான் அந்த விஷயத்த சொன்னேன் அப்படின்னா, இல்லையே சாயி பேசக்கூடிய ஆள் இல்லையே அப்படிங்கிற. வாழ்க்கையில இன்பத்தை மட்டுமே நம்ம எடுத்துக்கிட்டா வரக்கூடிய துன்பம் நம்ம கண்களுக்கு தெரியாது. துன்பத்தை மட்டுமே எடுத்துக்கிட்டா வரக்கூடிய இன்பம் நம்ம கண்களுக்கு தெரியாது. நம்ம வாழ்க்கையில எந்த அளவுக்கு நமக்கு இன்பங்கள் வருதோ அந்த அளவுக்கு துன்பங்களும் வரும். துன்பத்தை ஏன் கடவுள் உனக்கு கொடுக்குறாருன்னு தெரியுமா? அந்த துன்பத்துல தான் நீ இன்பத்துல செஞ்ச, உன்னையே அறியாம செஞ்ச, இல்ல உனக்கு தெரிஞ்சு செஞ்ச சின்ன சின்ன கெடுதல்கள், அதற்கான கர்மாக்களை உனக்கு துன்ப காலத்துல இறைவன் கொடுக்குறான். சாயி உனக்கு நல்லது மட்டுமே சொல்லிக்கிட்டு இருந்தா கீழே இருக்கக்கூடிய பள்ளத்தை நீ எப்படி பாப்ப சொல்லு? உன் கையை பிடிச்சு உன்கிட்ட நான் பேசிக்கிட்டே வாரேன், நீ வானத்தை பார்த்தே நடந்துக்கிட்டு வர. உன்னோட காலுக்கும் கீழே சேறு இருக்கலாம், சகதி இருக்கலாம், கெட்ட தண்ணி இருக்கலாம், அழுக்கு தண்ணி இருக்கலாம்.
முட்கள் இருக்கலாம், கற்கள் இருக்கலாம். இதுல நீ கதையை கேட்டபடி போயிட்டு தவறி விழுந்தா நீ சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? ஏன் சாயி கீழே இது இருக்குன்னு சொல்ல மாட்டியா அப்படின்னு தானே சொல்லுவ. அதே தான் நான் உனக்கு சொல்லிக்கிட்டு வாரேன். என்னோட குழந்தையான உங்களுக்கு நல்லது மட்டுமே சொல்லிக்கிட்டு இருந்தா வரக்கூடிய கெட்ட விஷயங்களை தடுக்கக்கான வழியை யாரு சொல்லுவா சொல்லுங்க? நல்லதையும் தெரிஞ்சுக்கணும், அதே தருணத்துல நமக்கு வரக்கூடிய கெடுதல் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டாதான் அந்த கெடுதல்ல நம்ம போய் மாட்டாம இருக்க முடியும், சிக்காம இருக்க முடியும் இல்லையா? சாய் வருவாரு, நல்லது மட்டுமே சொல்லுவாரு அப்படின்னு நல்லது நல்லது நல்லதை தேடி போறது தப்புன்னு நான் சொல்ல வரல. அதே தருணத்துல நல்ல விஷயங்களை எந்த அளவுக்கு நீ தெரிஞ்சுக்க ஆசைப்படுறியோ அந்த அளவுக்கு எந்த மாதிரியான கெடுதல் உன்னோட வாழ்க்கையில வரப்போகுது அப்படிங்கிறதையும் நீ முன்கூட்டியே தெரிஞ்சுக்கணும். சரியா? உனக்கு நான் நல்லதும் சொல்வேன், அதே தருணத்துல வரக்கூடிய கெடுதல் வரப்போகுதுன்னு உன்னை நான் எச்சரிக்கிறேன். ஆனா நீயோ நான் என்ன சொல்ல வாரேன்னு நீ தெரிஞ்சுக்காம விலகி போற, சிக்கல்ல மாட்டிக்கிற. மாட்டினதுக்கு அப்புறமா சாய் என்னை வந்து காப்பாத்த மாட்டியான்னு கேக்குற. தப்பு யார் மேல? என் மேலையா இல்ல உன் மேலையா? தப்பான விஷயத்துக்கு இந்த சாயி உன்னை நான் கூட்டி போக மாட்டேன். அதே தருணத்துல தப்பான விஷயங்களை உன்னைய தேடி வந்தா என்ன பண்ணலாம்? உனக்கு வரப்போகுதுன்னு நான் எச்சரிக்கை தான் கொடுக்க முடியும். அதை நான் தடுத்து நிப்பாடுறதுக்கு உள்ள நான் சொல்ல வேண்டிய வார்த்தைகளை நீ கேட்காம அதை தட்டி விட்டு போயிடுற. அப்புறம் அந்த விஷயத்துக்குள்ள போய் மாட்டிக்கிற. சரியா? உன்னோட துன்பத்தை கண்டு நீ ரொம்ப களைச்சு போயிட்டேன் சாய், எழுந்து நிக்கவே முடியல அப்படின்னு நினைக்கிற. தோல்விக்கு நீயே உன்னைய அழைச்சுக்கிட்டு போற. உன்னால முடிஞ்ச அளவு நீ நீ போராடு அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். உன்னோட மனசு திட்டமிட்ட லட்சியத்தை முடிக்கிற வர நீ போராடு. இப்ப உன்னோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய துன்பத்தை நினைச்சு உனக்கான வருங்காலம் பொக்கிஷமா அமைய போகுது அப்படிங்கிற ஒன்றை மட்டும் நீ என்னைக்கும் மறக்காத. எல்லாமே நன்மைக்கே. விரைவில் புதிய அத்தியாயம் உன்னோட வாழ்க்கையில நடக்க போகுது. காத்துக்கிட்டு இரு. உனக்கு பிடிச்ச ஒன்றை உனக்கு நான் கொடுக்க போறேன். என்ன பண்ண போறேன்? உனக்கு பிடிச்ச ஒன்னத்தை நான் உனக்கு கொடுக்க போறேன். யார் யாரோ சொல்லி நான் சொல்லாத விஷயத்த இது பாபாவுக்கு பிடிக்கும்னு சொன்னா எப்படி அந்த விஷயத்த நம்பிக்கிட்டு இருக்கிறியோ, அதே மாதிரி உனக்கு வரக்கூடிய கெடுதல்கள், வரக்கூடிய பாதைகள் தவறா இருந்தா நிச்சயமா ஒன்ன நான் சொல்லுவேன், உன்கிட்ட நான் சொல்லுவேன். உன்னைய என்னால அடிக்க முடியும், ஆனா நான் செய்ய மாட்டேன். அதே தருணத்துல நீ திருந்தணும் அப்படின்னா கண்டிப்பா செய்வேன். சரியா? அதுக்காண்டி சாய் என்னை அடிச்சிட்டாரு, இனிமே நான் உனக்கு பிள்ளை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போலாம் மாட்டேன். எங்க போனாலும் கடைசியில நாய்க்குட்டி மாதிரி என்கிட்ட தான் வந்தாகணும். இதுதான் உனக்கும் எனக்கும் உள்ள பந்தம். ஒரு விஷயம் நல்லா யோசிச்சு பாரேன். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களும் என்னைய விரும்புறது கிடையாது, என்கிட்ட வர்றது கிடையாது, என் கூட பேசுறது கிடையாது. உனக்கான அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு அப்படின்னா நாமெல்லாம் ஒரு காலத்துல ஒரே இடத்துல வாழ்ந்த மக்கள். அதனாலதான் நான் உன்னைய தேடி வந்திருக்கேன், நீ என்னைய தேடி வந்திருக்க. நாம நம்மளை தேடி போய்கிட்டு இருக்கோம். <laughs> அல்லாஹ் மாலிக்.